ஹே எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, பொள்ளாச்சி சரவணா. எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கு சம்மந்தப்பட்ட வீடியோவில் இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை பண்ணி சாப்பிடணும்னு ஒரு எண்ணம் இருந்துட்டு இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா எங்கள் கொத்துக்கார் பாலன் ஒரு டைம் வந்து காட்டிலேயே இது பண்ணி கொடுத்தாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் வச்சுட்டாங்க. இந்த தேங்காயில் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயில் இருக்கிற தண்ணியை பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக வடிச்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு சக்கரை கடலை எல்லாம் போட்டு என்ன ஒரு பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி நம்ம பண்ண போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை ஓட்டை போட்டு தண்ணி வெளியே எடுத்துட்டு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கரும்பு சக்கரை அந்த மாதிரி ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பு வச்சு இதை அடிச்சு இதை கவர் பண்ணிட்டு இதை அடுப்புல போச்சு இதை சுட்டு சாப்பிட போகிறோம் அந்த தேங்காயை. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்க பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட்டாக ஒரு தேங்காய் எடுத்தாச்சு. தேங்காய் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த ஓட்டை போறதுக்கு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்தாச்சு. இந்த மூணு ஹோல்ஸ்ல ஏதோ ஒண்ணுல தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஹோ அந்த ஓட்டை விழுகும். நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்கு, இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு பெருசா இருக்கு இந்த இடத்துல. அதுல போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஓட்டையை போடலாம். எடுத்து வச்சு குடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதுலயே ஓ அமைக்கி பார்க்கலாம் செட் ஆகுதான்னு. இதுலயே ஓட்டை விழுந்துருச்சுங்க. ஓட்டையாயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வெளியேற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி கீழே வடிச்சாச்சு. சுத்தமாக அதில் தண்ணி இல்லை. இதுல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கரும்பு சர்க்கரையை ஆட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா கரும்பு சர்க்கரை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. கரும்பு சர்க்கரை பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு யூஸ் பண்ணது பாதி மிச்சம் இருந்துச்சு, அதுதான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஓகே, நம்ம இதுக்குள்ள போடலாம். ஃபுல்லா எந்த அளவுக்கு போட முடியும்னு பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாத்தீங்கன்னா கரும்பு சர்க்கரை ஃபுல் பண்ணியாச்சு. பாதி அளவுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம உள்ள எந்த அளவுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு உள்ள துருக்கியாச்சு. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சட்னி கலை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தீ வந்து பற்ற வச்சுட்டேன். தீ எரிஞ்சிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் போட போகிறேன். நல்லா எரிஞ்சிட்ருக்கு தீ. தேங்காய் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா தீ அணையும்னு நினைக்கிறேன். அணைய கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாலையை அப்புறம் மட்டைகளை எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம அப்படியே கவர் பண்ணலாம். இந்த பூம்பாலை உள்ளே சொருகலாம்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் ஆச்சு. இன்னும் வந்து நல்லா தீ எரிஞ்சிட்டு இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அந்த ஊறுகாய் தேங்காய் மட்டை, ஊரியா மட்டை அப்படிம்பாங்க, தேங்காய் மட்டையும்பாங்க, இதெல்லாம் போட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா உள்ளே போட்டு அமுக்கி வச்சுருக்கோம். நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் சுட்டு சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்கு நல்லா பலம் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்க வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. அதுவும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு அண்ணா கிட்ட கேட்டேன், இன்னைக்கு காட்டில் கூட கேட்டேன், அவரும் சொன்னார் நம்ம நம்ம வேலைக்கு இது கரெக்டாக இருக்கும், சாப்பிட்டோம்னா நெஞ்சுக்கு நல்லா பலம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுதான் எங்களோட வந்து எங்களோட மாட்டு சாலை. மாட்டு சாலைன்னு ஃபஸ்ட்டு மாடு வச்சுருந்தோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் மாடு விற்றுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் அடுப்பு போட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நைட் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ குளிர் அடிக்கிறது, குளிர் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய டைம் பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி உட்காந்துட்டு ஒவ்வொன்றா பண்ணி பார்ப்போம், பண்ணி சாப்பிட்ருக்கோம் நாங்கள். அதை பார்த்தீங்கன்னா குளிர் டைமில் பார்த்தீங்கன்னா காலங்காத்தால வந்து டீ வச்சு குடிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஆனால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இந்த இடத்துல. இப்போ நம்ம சொல்கிற பெருசாக நமக்கு தெரியாது. இது பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் கடந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகும்போது இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நல்ல ஒரு நினைவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தீ பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஃபுல்லாக வந்து எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேங்காய் எடுக்கலாம். எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஆற விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துடலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துருச்சு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வேகாத மாதிரி இருக்குது. ஓ, புகை கிளம்புதுங்க. ஓகே ஓகே, இதெல்லாம் உள்ள தள்ளி விட்டுருவோம். ஆவி பறக்குது பாரு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தா அது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் ஃபஸ்ட் டைம். இது எப்படி இருக்குன்னு பா சாப்பிட்டு சொல்கிறேன். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூடெல்லாம் அடங்கட்டும். உள்ளே இருந்த அந்த பாகு, அந்த ச கரும்பு சக்கரை போடுவோம், அந்த பாகெல்லாம் கீழே வடியுது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது, நல்லாவே இதாகிடுச்சு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹீட்டு தண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை நான் ரொம்ப வேக வச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம ஐடியா உள்ள இந்த சர்க்கரை பாகு பாருங்க, லைட்டாக நம்ம கையில் சுட்டு வச்சிருச்சு, நல்லா கொதிச்சிருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃபுல்லாக வெந்து முடிஞ்சிச்சு. சக் சர்க்கரை பாகு பாருங்க கீழே ஒழுகிட்டே இருக்குது. இது நம்ம ஃபுல்லாக எடுக்கலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. கை வைக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாகவும் தான் இருக்குது. ஏன் சுட்டு வச்சுட்டு என்ன பண்ணுறது?
உள்ளே எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஒரு சைடு வேகலை, தெரியுதா?
ம். அடுத்து இருக்கும்.
இது உடச்சி தான் எடுக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு உடச்சிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள், அந்த கரும்பு சக்கையோட அந்த கலர் உள்ளே ஒட்டியிருக்கு. இது எப்படி நான் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்கான். ஆனால் என்ன ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உள்ள தம்பிக்கு ஃபஸ்ட் கொடுத்து அவனை ட்ரை பண்ணி காட்டிடலாம், அவன் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்னு பார்க்கலாம். கொஞ்சம் கருகிற மாதிரி இருக்குது, இது விட்டால் நல்லா அதை எடுத்து கொடுக்கலாம். ஓகே, இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது, அவனுக்கு கொடுத்து பார்க்கலாம். சூடாக இருக்குது, பார்த்து நல்லா இருக்கு. அங்கே சொல்லு, கேமரா நல்லா இருக்கா?
இங்க பாரு. நல்லா இருக்கு.
நான் என்ன சாப்பிட்டு பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு எங்கள் கொத்துக்கார் கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்றது இப்போ தான், அதுக்கப்புறம் நாங்கள் நாங்களே பண்ணி சாப்பிட்றோம். எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா தான் இருக்கு. என்ன இந்த கடலை சாப்பிட்டு பார்க்கலாம், சட்னி கலையை. தேங்காய் கூட இந்த சட்னி கலையை சேர்த்து சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கு. இது வீட்டில் நீங்கள் இதை நீங்கள் வீட்டில் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது ட்ரை பண்ணி பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வீடியோ பேர் ரொம்ப டிசனாக இருக்கும். இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா Pollachi Saravana சர்ச் சர்ச் பண்ணிங்கன்னா இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்கில் வரும், அதில் போய் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.